ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு விதித்து வைத்திருக்கின்றானோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வது. வல் இக்திசாத நடுநிலையாக வாழ்வது என்பது ஜுஸ்உம் மின் ஹம்சத்தின் வ இஷ்ரீன ஜுஸ்அம் மினன் நுபுவா, 25இலிருந்து நபித்துவத்திலிருந்து நபித்துவ பங்கிலிருந்து ஒரு பங்காக இருக்கின்றது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற வாசகம், இந்த உலகத்தில் மனிதனுடைய வாழ்க்கை நடுநிலையாக இருக்க வேண்டும், நீதமானதாக இருக்க வேண்டும், ஒரு நிலை கொண்டவனாக இருக்கக்கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கூட சொல்லும் பொழுது இந்த சமுதாயத்தை பார்த்து வக்கதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தம் வசத்தா, இந்த சமுதாயத்தை நடுநிலை மிக்க ஒரு சமுதாயமாக நாம் படைத்திருக்கின்றோம், ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்பதாக உம்மத்தை முஹம்மதியாவை பார்த்து என்ன செய்வார் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவார். இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னால் எத்தனையோ நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை போன்று எத்தனையோ நபிமார்கள் உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அத்தனை நபிமார்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த வேதங்கள் என்பது வெவ்வேறு. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை ஏற்றுக்கொண்ட அந்த யகூதிகள், யூத பெருமக்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் இறந்தவுடன் இவர்கள்தான் எங்களுடைய நபி, மற்றவர்களை நாங்கள் ஏற்க முடியாது என்ற நிலை கொண்டவர்களாக உலகத்திலே வாழ்ந்ததை குர்ஆன் ஷரீஃப் நம்மவர்களுக்கு சொல்லி காண்பிக்கின்றது. அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை ஏற்றுக்கொண்ட நஸ்ரானிகள் இருக்கின்றார்களே, கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்களே, இவர்களும் இவர்களைத்தான் நாங்கள் நபி என்பதாக ஏற்றுக்கொள்வோம், மற்றவர்களை நாங்கள் அங்கீகரிக்க முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டில் அதாவது உள்ளவர்களாக வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இந்த உம்மத்திய முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தை மட்டும் ரப்புல் ஆலமீன் எல்லா நபிமார்களையும் என்ன செய்ய வேண்டும், இந்த மனித சமுதாயம் ஈமான் கொண்ட வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நடுநிலை மிக்க சமுதாயமாக, நீதமான ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விருப்பப்படுகின்றார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கைக்கு தான் நடுநிலையான ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும் என்னுடைய சமுதாயம் என்பதைத்தான் அவர்களும் நினைத்து வழிகாட்டிருக்கின்றார்கள். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விஷயங்களிலும் என்ன செய்திருக்கின்றார், நடுநிலையாக உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நம்ம அவர்களுக்கு சொல்லித் தருவார். உதாரணத்திற்கு ஒரு சாதாரணமான ஒரு குடிப்பு, இந்த குடிக்கக்கூடிய விஷயத்தில், சாப்பிடக்கூடிய விஷயத்துல அதுல கூட நாம் என்ன செய்யணும், நடுநிலையாக இருக்க வேண்டும் என்பதை நம்ம அவர்களுக்கு சொல்லி காட்டப்படுகின்றது. எப்படி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் பருகுங்கள், சாப்பிடுங்கள், எல்லாம் செய்யுங்க, ஆனால் வலா துஸ்ரிஃபு, வீண் வரையும் மட்டும் செய்யாதீர்கள். வீண் வரையும் சொன்னா நம்ம விளங்கி வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா வெளியில போய் கொட்டுறது தான் வந்து வீண் வரையும் அப்படிங்கிறது அல்ல. நாம் வந்து அளவுக்கு அதிகமாக நாம் வயிற்றில் சில இறைகளை நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அதுவும் வீண் வரையும் தான். வயிற்றிற்கு ஒரு உபாதை தரக்கூடிய, கெடுதிகள் தரக்கூடிய ஒரு விஷயத்தை, அதாவது கெடுதிகள் தரக்கூடிய அளவுக்கு தண்ணீரையோ அல்லது உணவையோ நாம் மேற்கொண்டு விட்டோம் என்று சொன்னால் மனிதனுடைய உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. அது வீண் விரயம் தானே, தேவையில்லாத விஷயம் தானே. எனவேதான் அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றார்? குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் சாப்பிடுங்க, பருகுங்க, எல்லாம் செய்யுங்க, ஆனால் அளவோடு இருந்து கொள்ளுங்கள் என்பதாக இந்த ஆயத்தின் மூலமாக நம்ம அவர்களுக்கு நடுநிலையான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை சொல்லி காட்டுகின்றார். அதை போன்று இன்னொரு இடத்துல வந்து சொல்லி காட்டும் பொழுது கொடுக்கல் வாங்கக்கூடிய விஷயத்துல அதுல கூட என்ன செய்யணும், நாம நடுநிலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். எப்படி? வலா தஜஅல் யதக மக்லூலத்தன் இலா உனுகிக, அதாவது எல்லாவற்றையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை பார்த்து நீங்கள் கொடுங்க கொடுங்க, தர்மம் செய்யுங்க தர்மம் செய்யுங்கன்னு சொல்லி சொல்றான். ஆனால் எல்லாத்தையும் கொடுத்து போட்டு கடைசியில் கழுத்துல வந்து கையை கட்டி வச்சுக்கிட்டு என்ன செய்யாதீங்க, ஒரு மூலையில வந்து உட்கார்ந்து இருக்காதீங்க. வலா தஜஅல் யதக மக்லூலத்தன், கொடுக்காமலும் இருக்காதீர்கள். வலா தப்சுதுஹா குல்லல் பஸ்தி ஃபதக்உத மலூமம் மஹசூரா, அதை போன்று நீங்கள் அதிகமாக கொடுத்து கொடுத்து ஒன்றும் இல்லாதவர்களை போன்று நீங்கள் என்ன செய்யாதீங்க, இருக்காதீங்க. நடுநிலையாக நீங்கள் கொடுக்கல் வாங்கலில் கூட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சொல்லி காட்டுவார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா பின்த் அபீ பக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்து என்ன செய்வாங்க, அடிக்கடி சொல்வாங்க, அன்ஃபிக், நீங்க தான தர்மம் செய்யுங்க, செலவழிங்க, அல்லாஹ் தஆலா அப்பதான் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்வாங்க. ஆனால் அதை போன்று அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை செலவழியுங்கள் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த நபி அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரண வேளையில் இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை சந்திக்க வருகின்றார்கள். இவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு சொத்துக்கள் அதிகமாக இருக்கின்றது என்பதாக, அந்த சொத்துக்களை நான் என்ன செய்யறது, தர்மம் செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதாவது வச்சுட்டு போய் எந்த பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்வி, உங்களுக்கு குழந்தைகள் இருக்கின்றார்களா என்பதாக. மக்கள் இருக்கின்றார்கள் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லுகின்ற பொழுது, அப்படியானால் எல்லா பொருள்களையும் நீங்க என்ன செய்யாதீங்க, கொடுத்துட்டு கடைசியில் வெறுமனே வந்து உங்களுடைய பிள்ளைகளை விட்டுவிட்டு சென்று விடாதீர்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு வைத்து விட்டு செல்லுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொன்னார். ஒரு சமயத்துல வந்து செலவழிங்கன்னு சொல்லி சொல்றாங்க, ஒரு சமயத்துல வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி நீங்கள் வைத்துவிட்டு செல்லுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், உங்களுடைய அந்த பணத்தினுடைய விஷயத்திலும் கூட நீதமாக நடந்து கொள்ளுங்கள், நடுநிலையாக நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதே போன்று ஒரு சந்தர்ப்பத்தில் ஹன்தலா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹந்தலா முனாஃபிக்காக ஆகிவிட்டார் என்பதாக கத்திக்கொண்டே ரோட்டில் வந்து சென்று கொண்டே இருப்பார். இதை பார்த்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, மக்கள் எல்லாம் என்ன இந்த மாதிரி இந்த ஆளுக்கு வந்து இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து செய்தி அனுப்பிடுவாங்க. உடனே வந்து என்ன செய்வாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹந்தலாவை அழைத்து, ஹந்தலாவே என்ன இப்படி வார்த்தை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, சரிதானே யார சொல்றதா, நாங்க உங்க கூட இருக்கும் போது நீங்கள் நல்ல விஷயத்தை சொல்லுகின்றீர்கள், நாங்கள் நல்ல விஷயத்தை கேட்கின்றோம். அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுடைய முன்னால் இருப்பதை போன்று நாங்கள் பாவனை காட்டிக்கொண்டு அச்சத்தோடு பயத்தோடு எங்களுடைய வாழ்க்கையையும் நேரத்தையும் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த பள்ளியை விட்டு உங்களை விட்டு நாங்கள் நகர்ந்து எங்களுடைய குடும்பத்தார்களோடு சேர்ந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த தீனுடைய காரியம், ஆகிரத்தினுடைய விஷயம், அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாத அளவுக்கு போய்விடுகின்றது. அப்படியானால் உங்களுக்கு முன்னால் நல்லவர்களாகவும் பின்னால் கெட்டவர்களாகவும் நாங்கள் நடித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் இது முனாஃபிக்கினுடைய தன்மைகள் அல்லவா? எனவேதான் இந்த முனாஃபிக்காக ஆகிவிட்டார் என்பதாக சொல்லுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, சாஅத்துன் வசாஅத்துன், ஒரு நேரம் இப்படி இருக்கும், ஒரு நேரம் அப்படி இருக்கும். ஒரு நேரத்தில் வந்து அல்லாஹ்வை மறந்து வாழ்வார்கள், ஒரு நேரத்தில் அல்லாஹ்வை அதாவது மறக்காத அளவுக்கு அவருடைய அவனை ஞாபகப்படுத்திக் கொண்டே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய ஏற்பாடு, இப்படித்தான் இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிவிட்டு, பள்ளியில இருக்கும் போது அமல் செய்ய வேண்டியதான், வீட்டுக்கு போகும்போது அங்குள்ள வேலைகளை பார்க்க வேண்டியதான். 24 மணி நேரம் இபாதத்து வணக்கம் வணக்கம் என்பதாக சொல்லிக் கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாத அளவுக்கு ஆகி போய்விடும். எனவே உங்களுடைய வாழ்க்கையையும் நீங்கள் அதாவது நீதமாக நடுநிலையாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த ஹந்தலாவுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நோய்வாய்ப்பட்டு கிடக்கின்றார்கள். இவர்களை சந்திப்பதற்காக வேண்டி சல்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க போறாங்க. இந்த அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவியை பார்க்கின்ற பொழுது அவர்கள் உடுத்திருக்கின்ற அதாவது ஆடைகள் அழுக்காக இருக்கின்றது. அழுக்கா பார்த்த உடனே என்ன இப்படி இருக்கீங்க, ஒரு சுத்தம் இல்லையே, ஒரு அதாவது வந்து நீங்க ஆடைகளை மாற்ற வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது என்ன செய்யறது, என்னுடைய கணவர் அபூ தர்தா அப்படி அப்படின்னா என்ன அர்த்தம், வீட்டை கூட வந்து சரியா வந்து கவனிக்க மாட்டேங்காரு, ட்ரெஸ் கூட சரியா வந்து எடுத்து கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணும் போது அப்ப அவங்க சொல்றாங்க, அபூ தர்தாவை இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே என்ன செய்யறாங்க, இதை என்ன செய்யறாங்கன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் வந்து ரிப்போர்ட் பண்றாங்க. இப்படிலாம் வந்து சொல்றாரு. ஆமா, சல்மான் சொல்றது சரிதான், நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய குடும்பத்தார்களையும் பார்க்க வேண்டும், எல்லா விஷயத்திலும் நீங்கள் நடுநிலையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விருப்பப்படுகின்றான் என்ற வார்த்தைகளை சொல்லி என்ன செய்தார்கள், அவர்களுக்கு பாடங்கள் கற்பித்துக் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட நடுநிலையான ஒரு சமுதாயமாக, ஒருதலை பட்சமாக பேசுவதிலும் சரி, உண்ணுவதிலும் சரி, குடுக்கல் வாங்குவதிலும் சரி, அதாவது பாசம் நேசம் காட்டுவதிலும் சரி, எல்லா விஷயத்திலும் என்ன செய்ய வேண்டும்? நாம் நடுநிலையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நடுநிலையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.